வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி ஸ்கீம் ஒன்று ஓடிட்டு இருக்குது. அதையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறேன். கரண்ட் பில் வந்து உங்களுக்கு 6000 ரூபாய் வருதா? கண்டிப்பாக அதை வந்து ஜீரோ பண்ண முடியும். அதுக்கு நம்மகிட்ட ஆன் கிரிட் இன்வெர்டர் அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் நீங்கள் பார்க்குறது 3 kilowatt with 5 kilowatt on grid inverter. 3 kilowatt inverter போட்டிங்கன்னா உங்களுக்கு 6000 ரூபாய் கரண்ட் பில் தான் ஜீரோ ஆயிரும். இது மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ காஸ்ட்லையும் கொடுக்குறாங்க. நம்ம பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறோம். 2,20,000 கொடுக்குறோம். ஏ டு செட் பண்ணி கொடுத்துறோம். இந்த நீங்கள் ப்ராடக்ட் தான். இன்றைக்கி நிறைய அன்குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் நிறைய மார்க்கெட்டில் இருக்குது. அதை நம்பி வாங்கிடாதீங்க. ஃபியூச்சரில் ஃபெயிலியர்னா சர்வீஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஸ்னைடர் எலக்ட்ரிக்கு ஒரு 2.3 பில்லியன் கம்பெனியில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சர்வீஸ் வந்து பக்காவாக இருக்கும். இதோடைய actual cost 2,20,000. A to Z நம்மளே பண்ணி கொடுத்துறோம். மானியம் 78,000 ரூபாய் நம்மளே வாங்கி கொடுத்துறோம்.
சரி, ஓகே சார். இப்போ நீங்க கரண்ட் பில் சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
இப்போ சில வீட்டுல வந்து கரண்டே இல்ல.
இல்லை.
ஸோ அவங்களுக்கு என்ன சார் சொல்யூஷன்?
இல்லை, கண்டிப்பாக. ஸோ அதுக்கு என்னன்னா, நீங்கள் நார்மலாக நார்மல் இன்வெர்டருக்கு பதிலாக நீங்கள் சோலார் இன்வெர்டர், சோலார் பேட்டரி போய்க்கலாம். இது ஒரு 2 kV inverter with 1000 watts பேனலோட, with 150 H 72 months வாரண்டியோட. நம்ம ஆக்சுவல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா. நம்ம ஆஃபர் பிரைஸ் 76,000 கொடுக்குறோம். இன்ஸ்டாலேஷன் காஸ்ட் இதில் extra. On grid A to Z நாங்களே பண்ணி கொடுத்துறோம். இது இன்ஸ்டாலேஷன் காஸ்ட் எக்ஸ்ட்ரா. இதில் நீங்கள் ஒரு ஏழு லைட், ஏழு ஃபேன், ஒரு டிவி, ஒரு மிக்ஸி, ஈவன் முடிஞ்சால் ஒரு 1 HP motor கூட யூஸ் பண்ணிக்கலாம். பக்காவாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கரண்டே இல்லாட்டாலும் கவலையப்பட வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 1000 வாட்ஸ்க்கான லோடு கரண்டே இல்லாத நேரத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம்.